Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்று இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. பிரதமர் ரிஷி சுனக்கோட கன்சர்வேட்டிவ் பார்ட்டி படுதோல்வி அடைந்துள்ள நிலையில கே ஸ்டார்மரின் லேபர் பார்ட்டி தனி பெரும்பான்மையோடு ஆட்சியை பிடிச்சிருக்கு. ரிஷி சுனக் கட்சிக்கு வரலாற்றில் இல்லாத மோசமான தோல்வி ஏற்பட்டது ஏன்? இந்தியா பிரிட்டன் உறவு இனி எப்படி இருக்கும்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
I take responsibility for the loss.
We did it!
I am sorry.
Change begins now.
ஆளும் கட்சியாக தேர்தலை எதிர்கொண்ட ரிஷி சுனக் தோல்வி அடைந்துள்ள நிலையில அவர் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுக்க போறாரு. நம்ம நாட்டுல குடியரசுத் தலைவர் கிட்ட தான் ராஜினாமா கடிதத்தை கொடுப்பாங்க. ஆனா பிரிட்டன் நாட்டுல தான் குடியரசுத் தலைவரே இல்லையே அப்படின்னா அந்த நாட்டுடைய மன்னரிடம் தான் ராஜினாமா கடிதத்தை கொடுப்பாங்க. இப்போது பிரிட்டன் மன்னரா சார்லஸ் இருக்கும் நிலையில அவர்கிட்ட தான் ரிஷி சுனக் ராஜினாமா கடிதத்தை கொடுப்பாரு. பிரிட்டன் பிரதமரா பதவி ஏற்கிறவங்க பொதுவா 10 டவுனிங் ஸ்ட்ரீட் பகுதியில தான் இருப்பாங்க. பிரிட்டன் பிரதமரின் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு வளாகம் அங்குதான் இருக்கு. அமெரிக்காவுக்கு எப்படி ஒயிட் ஹவுஸோ அதே மாதிரி பிரிட்டனுக்கு இதுதான் முக்கியமான இடம். இதுல தான் ரிஷி சுனக் தனது குடும்பத்தோடு வசிச்சுட்டு இருந்தாரு. தேர்தல் முடிவுகள் வெளியான 24 மணி நேரத்துல இனி அந்த வளாகத்தை ரிஷி சுனக் காலி செய்தாகணும்.
I will shortly be seeing His Majesty the King to offer my resignation as Prime Minister. The country, I would like to say first and foremost, I am sorry. I have heard your anger, your disappointment, and I take responsibility for this loss.
மற்றொரு புறம் ரிஷி சுனக்கோட ராஜினாமா கடிதத்தை மன்னர் ஏற்றுக்கொள்வார். அடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கே ஸ்டார்மரை பிரதமராக பதவியேற்க அழைப்பாங்க. பக்கிங்ஹாம் அரண்மனையில நடக்கக்கூடிய கூட்டத்துல புதிய பிரதமராக கே ஸ்டார்மர் பதவியேற்றுக் கொள்வாரு. இதைத்தான் கிஸ்ஸிங் ஹேண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிஸ்ஸிங் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பழங்காலத்து நடைமுறை. அப்போது மன்னர் அல்லது ராணி யார் தலைமை பொறுப்புல இருக்கிறாங்களோ அவரது கைகள்ல பிரதமராக பதவியேற்பவர் முத்தமிடுவார். ஆனா முத்தமிடக்கூடிய நடைமுறை தற்போது இல்லை அப்படின்னாலும் கூட கிஸ்ஸிங் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிற சொல் மட்டும் இன்னும் தொடர்ந்து வருது. அதற்கு பின்னர் பிரிட்டன் பிரதமரோட அதிகாரப்பூர்வமான குடியிருப்பான 10 டவுனிங் ஸ்ட்ரீட் பகுதிக்கு புதிய பிரதமர் திரும்புவார். அவர் அங்கிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். அப்போது அவர் கூறக்கூடிய கருத்துக்கள் மிக முக்கியமாக உற்று நோக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பிரிட்டன் எந்த பாதையில் பயணிக்க போகுது அப்படிங்கிறத காட்டுவதாக அது இருக்கும். இந்த நிகழ்வுக்கு பிறகு பிரிட்டன் பிரதமர் லேபர் பார்ட்டியை சேர்ந்த முக்கிய எம்பிக்களை டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவார். அதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சரவை அறிவிக்கப்படும். சுமார் 14 ஆண்டுகளுக்கு பிறகு லேபர் பார்ட்டி ஆட்சியை பிடிச்சிருக்கு. ரிஷி சுனக் கட்சி இந்த அளவுக்கு படுதோல்வியை சந்திக்கிறதுக்கு என்ன காரணம்? ரிஷி சுனக் காலத்துல பொருளாதாரம் சீராக இருந்த போதிலும் கூட மக்கள் இந்த அளவுக்கு கோபத்தில் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பற்றியும் பார்த்துடலாம். பிரிட்டன் நாட்டில் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2010ஆம் ஆண்டுல டேவிட் கேமரூன் பிரதமராக இருந்த போது அவங்களோட செல்வாக்கு பிரிட்டன்ல அதிகரித்தது. உலக பொருளாதார மந்தநிலைக்கு பின்னர் ஆட்சியை பிடித்த டேவிட் கேமரூன் பல்வேறு பொருளாதார சீர்திருத்தங்கள்ல கவனம் செலுத்தினார். அரசு செலவுகளை கணிசமா குறைச்சாரு. பிரிட்டன்ல இரண்டாம் உலக போருக்கு பிறகு அந்த நாட்டு அரசு இந்த அளவுக்கு செலவுகளை குறைச்சதே கிடையாது. அவருடைய ஆட்சியில அரசின் செலவுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில சுமார் 41% 35% குறைஞ்சது. 2015ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அவர் மீண்டும் ஆட்சியை வென்றிருந்தாலும் கூட ஒரு வருஷத்திலேயே அவர் பதவி விலகினார். ஏன்னா கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறக்கூடிய பிரெக்சிட்டை அவர் கடுமையா எதிர்த்தார். இது தொடர்பாக நடத்தப்பட்ட பொது வாக்கெடுப்புல ஐரோப்பிய யூனியன்ல இருந்து வெளியேற பிரிட்டன் மக்கள் வாக்களித்ததுனால இங்கிலாந்து பிரதமர் பதவியை கேமரூன் ராஜினாமா செய்தார். இதனை அடுத்து தெரசா மே பதவியேற்றாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறும் ஒப்பந்தத்திற்கு நாடாளுமன்ற ஒப்புதல் கிடைக்கிறதுல இழுபறி நிலவிய நிலையில அவர் 2019 பதவி விலகினாங்க. அதன் பிறகு பிரதமரான போரிஸ் ஜான்சன் சில மாதங்கள்லேயே தேர்தலை அறிவிச்சாரு. பிரெக்சிட் சட்டத்திற்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில அதை முன்வைத்து பிரச்சாரம் செய்தார். அதுல மிகப்பெரிய வெற்றி கண்ட அவர் பிரெக்சிட்டை நிறைவேற்றுவதன் மூலம் தனது உறுதிமொழியை நிறைவேற்றினார். இதனையடுத்து 2020 ஜனவரி 31ஆம் தேதி ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறியது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். தற்போது ரிஷி சுனக்குடைய கட்சி தோல்வியடைந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, காரணம் 1, கன்சர்வேட்டிவ் கட்சியோட சரிவு இதற்கு பிறகுதான் ஆரம்பிச்சது. அவருடைய ஆட்சியில பல ஊழல் புகார்கள் வெடித்தது. மேலும் அவர் தனக்கு ஆதரவான நபர்களுக்கு மட்டுமே முக்கிய பதவிகள் வழங்கி பாரபட்சம் காட்டுவதா புகார்கள் எழுந்தது. இப்படி பல சர்ச்சைகள் எழுந்த போதிலும் அவர் தனது பிரதமர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். ஆனா கொரோனா சமயத்துல நாடே லாக்டவுன்ல இருந்த போது போரிஸ் ஜான்சன் தனது சகாக்களுக்கு கொடுத்த பார்ட்டி மிகப்பெரிய சர்ச்சையா வெடிச்சது. கொரோனா கட்டுப்பாடுகளால பிரிட்டன் மகாராணியாக இருந்த ராணி எலிசபெத்தோடைய கணவர் இளவரசர் பிலிப் மரணத்துக்கு கூட யாரும் அனுமதிக்கப்படல. ராணி எலிசபெத் மட்டும்தான் பக்கத்திலேயே அமர்ந்திருந்தாங்க. இப்படி ஒரு நேரத்துல போரிஸ் ஜான்சன் ஜாலியாக பார்ட்டி வைத்தது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இதற்கு எதிர்ப்பு அதிகமா இருந்த நிலையில அவர் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி இருந்துச்சு. இதுதான் முதல் அடி. காரணம் 2, அடுத்து பிரதமரா பதவியேற்றவங்க லிஸ் ட்ரஸ். வெறும் 49 நாட்கள் தான் பிரதமரா இருந்தாங்க அப்படின்னாலும் இவர் செய்த செயலை அந்த நாட்டு மக்கள் மறக்கவே மாட்டாங்க.
கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு பிரிட்டன் பொருளாதாரம் தடுமாறி கொண்டிருந்த சூழலில் திடீர்னு வரிகளை குறைக்கிறதா அறிவித்தாங்க லிஸ்ட்ரஸ். இது சர்வதேச அளவில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்துச்சு. சர்வதேச நாணய நிதியம் பிரிட்டன் அரசை வெளிப்படையாகவே கண்டித்தது. அந்த அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சு. பிரிட்டன் மக்களுடைய செலவுகள் உயர்ந்தன. இதுதான் காரணம் 2. இதற்கு பிறகு ரிஷி சுனக் பிரிட்டன் பிரதமராக பதவியேற்றார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரிஷி சுனக் காலத்துல பிரிட்டன் பொருளாதாரம் மீண்டு வந்தது. விலைவாசி சற்று கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. பணவீக்கம் சற்று குறைஞ்சிருக்கு. பிரிட்டன் GDP மந்த நிலையிலிருந்து வெளியேறி பாசிட்டிவ் வளர்ச்சியை நோக்கி திரும்பியது. இருப்பினும் இதெல்லாம் ரொம்ப லேட்டா நடந்தது. இதற்கு முன்பு இருந்த 2 பிரதமர்கள் ஏற்கனவே கன்சர்வேட்டிவ் கட்சியை தோல்வியின் பாதையில தள்ளிட்டாங்க. இதனால ரிஷி சுனக்கால பெரியதா எதையுமே செய்ய முடியல. காரணம் 3. அங்க இருக்கக்கூடிய ஏழை மற்றும் நடுத்தர மக்களால தனியார் மருத்துவமனைகளுக்கு போகவே முடியாது. எனவே அவர்கள் அந்த நாட்டு அரசோட தேசிய மருத்துவ சேவைகள் அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் சிகிச்சை பெறுவாங்க. அதுல வெயிட்டிங் பீரியட் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு அதிகரிச்சது. அந்த அமைப்புக்கு போதிய பட்ஜெட் இல்லாத காரணத்தினால ஒரு சின்ன ஆபரேஷனுக்கு கூட மாத கணக்குல காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இது பிரிட்டன் மக்களுக்கு மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. காரணம் 4. அதே நேரம் ரிஷி சுனக் மீதும் சில தவறுகள் இருக்கு. பொருளாதார சிக்கல்கள்ல இருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பறதுக்கு அவர் சட்டவிரோத குடியேற்ற பிரச்சனை குறித்தும் பேசினார். நாட்டுல ஏற்கனவே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை ருவாண்டாவிற்கு அனுப்ப உள்ளதா அறிவித்ததும் கூட கடும் எதிர்ப்பை கலப்பச்சு. இவை எல்லாமே சேர்த்துதான் ரிஷி சுனக் கட்சிக்கு படுதோல்வியை பெற்றுக் கொடுத்திருக்கு. சரி, பிரிட்டன் இந்தியா உறவு இனி எப்படி இருக்கும்? பிரிட்டன்ல தற்போது லேபர் பார்ட்டி தான் ஆட்சியை பிடிக்குது. இதனால பிரிட்டன் நாட்டோட வெளியுறவு கொள்கைகள் மாறலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவுடனான உறவு தொடர்பா லேபர் பார்ட்டி சில முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கு. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் உட்பட இந்தியாவுடன் புதிய ஸ்ட்ராட்டஜிக் கூட்டாண்மையை விரும்புறதாக அந்த லேபர் பார்ட்டி தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாதுகாப்பு, கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட துறைகள்ல ஒத்துழைப்பை விரிவுபடுத்துறதுக்கும் லேபர் பார்ட்டி திட்டமிட்டிருக்காங்க. இந்தியாவுடனான உறவுக்கு முக்கியத்துவம் தரப்படும் அப்படின்னு தான் லேபர் பார்ட்டியோடைய தலைவரும் பிரிட்டன் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளவருமான ஸ்டார்மர் தெரிவிச்சிருக்காரு. இரண்டு நாடுகளுடைய வரலாறு பின்னி பிணைந்திருக்கிறது. இந்தியாவுடனான உறவில் புதிய அணுகுமுறை தேவைப்படுகிறது. வரலாற்றில் இருக்கும் கசப்புகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நவீன இந்தியாவுடன் நல்லுறவை ஏற்படுத்த வேண்டும். லேபர் பார்ட்டியில் நிறைய சிக்கல்கள் இருந்தன. கடந்த 2 ஆண்டுகளில் பேச்சுவார்த்தை மூலம் பல முக்கிய மாற்றங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல உலக நாடுகளுடனான உறவுகளையும் நாங்கள் சீராக்குவோம் அப்படின்னு லேபர் பார்ட்டி தெரிவிச்சிருக்கு. அதனால இந்தியாவுடனான ஒரு சுமூகமான உறவையை அவங்க மேற்கொள்வாங்க அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.